வருகோதம்மா நீ பெற்றவளே தரும் பறித்தவ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அடிபராக. அம்மா ஓம் சக்தி. அடி ரத்த வெறி பிடித்தவளே சக்தியான அங்காளியே. அடி ரத்த வெறி பிடித்தவளே சக்தியான அங்க அடி ரத்த வெறி பிடித்தவளே சக்தியான அங்காளியே. அடி ரத்த வெறி பிடித்தவளே சக்தியான அங்காளியே. சுத்தி சுடலவனோ அம்மா உனக்கு சூழ்ந்திருக்கும் மக்கள் கூட்டம். அம்மா உனக்கு பக்கம் சுடலையம்மா. என் தாய படுத்த இடம் மலையனோ சுத்தி சுடலவனோ சுந்தருக்கும் நந்தவனோ. சுத்தி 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 சுடலவனோ பக்கம் சுடலையம்மா காளி. நீ படுத்த இடம் மலையனூர் காளி. அம்மா மலையனூர் எல்லையிலே முந்தி வந்த பள்ளி கொண்டா என் தாயே மலையனூர் எல்லையிலே முந்தி வந்த பள்ளி கொண்டாள். பள்ளி கொண்ட பார்வதி அங்காளி, உன்னை பார்க்க மனம் துடிக்குதம்மா அங்காளி. சுத்தி
சுத்தி சூழல உன்ன சுத்தி சூழல
வல்லால பட்டினத்தை வல்லால பட்டினத்தை வல்லால பட்டினத்தை வாரி கொள்ளையிட்டவளாம் பிசாசடி உடல் பிடித்த அங்காளி, அந்த சிவபெருமானை மீட்டெடுத்த அங்காளி. சுத்தி அந்த மலையனூர் எல்லையிலே அம்மா மல்லா அந்த பாதையிலே உனக்கு மாசி மாதம் தேரோட அங்காளியாக உருவெடுத்த அங்காளி, நீ மலையாள தேசம் விட்டு அம்மா அங்காளம்மா மலையாள தேசத்தை விட்டு இந்த எலத்தூர் கிராமத்திலே இந்த அம்மா எப்படி வந்தாங்களாம்?
ஆ ஆதியிலே ஆ
அம்மா நீ ஈச்ச நல்ல ஈச்சம் கூற கூடையே அம்மா கூற கூடையே
கூடைய கூடைய
ஏந்தி வந்த மாய கூரத்தியாக
ஈட்டநல்ல ஈட்ட கூற கூடைய
அடி ஈச்ச கூற கூடையே அவ எடுத்தார குரத்தியாக.
கூற கூடைய அவ ஈட்டன புரட்டியாக
அம்மா ஈச்சம் குறக்கூட எடுத்து மலையாள குரத்தி போல மலையனூர் வந்து அடைந்தாங்க.
மலையனூர் எப்படி
அம்மா எப்படி வந்தாங்க தெரியுமா? அம்மா தள்ளாடி தள்ளாடி தானே நடந்தான். அவ தள்ளாடி தள்ளாடி தானே நடந்தான்.
கல்லாடி தானே
அம்மா தாய நூறை வந்து அடைந்தான்.
நூறு
அந்த தாய நூறை வந்து அடைந்தான்.
நூறு
பாவாட தாயனுட பத்தினியே வந்தவளா.
பவான நாயனுடன் பக்தியுடன் வந்தவளா.
அந்த பாவாட தாயனுடன் பத்தினியே வந்தவளே.
ஆறாரோ ஆரிராரோ ஆறாரோ ஆரிராரோ அம்மா ஆறாரோ அம்மம்மா ஆரிரோ அம்மா ஏறாரோ அம்மா உனை தாளாட்ட ஆரிரர் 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 ஆரோ. ஓ
இந்த பாமர மக்களுக்கு வரக்கூடிய பரவக்கூடிய உமா மகேஸ்வரி இந்த மயானத்திலே மயான ருத்ரி. எனக்கு என்ன அனுதினமும் மாந்த பிணங்களும் சுட்ட பிணங்களும் என் அங்கப்பாசி தீர்ப்புதான் என் கரவாப்பட்டது. அந்த பிணங்கள் பட்டவுடனே கரவா சேர்ந்து ஓடுகின்றது. யார் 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 யார்? பாடி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓ ஓ.
பாடியா வா பாடியா. ஆ
அகோர விருபாகி விண்ணுக்கும் மண்ணுக்கும் கோழி முட்டை கண்ணோடி கோரை பற்களோடி.
பின்னுக்கும் இந்த மண்ணுக்கும் யார் என்று கேட்கின்றாயா?
அம்மா
யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லை அம்மா.
அரிய பைத்தியக்காரி, நான் யார் தெரியுமா?
யாரம்மா?
மாயா தங்கையடி, மயான காளியடி.
மாயவர் தங்கையடி மயான காளியடி, மாயவர் தங்கையடி மயான காளியடி, அழியாத சூரர்களை அழிக்க வந்த நீலியடி, அழியவர் தங்கையடி மயான கா. ஏய் கோழி முட்டை கண்களடி ஒரு ரூபம் கொண்டபடி, ஏய் கோழி முட்டை கண்களடி ஒரு ரூபம் கொண்டபடி, கோழி முட்டை கண்களடி.
காஞ்சிர காமாட்சி, மதுரை மீனாட்சி, மீன் மருவத்தில் ஆதி பராசக்தி, மேல் மருவரை அங்காள பரமேஸ்வரி, இந்த இளையவே முத்துமாரி தண்டுமாரி எனக்கு ஆயிரத்தி எட்டு நாமங்கள், சக்தி ஒன்று சமய பதினாறு.
காமாட்சி மீனாட்சி
இந்த இந்த உலகத்தை படைத்த உமா மகேஸ்வரி
இந்த சுடலையில சுட்ட பிணங்களை சாப்பிடக்கூடிய மயான காளி.
மயான ருத்ரி.
தாயி, சுடலையை சுட்ட பிணங்களை தின்னும் மயான காளி என்று உரைக்கின்றீர்களே, என்னை எதற்காகமா அந்த சுடலையிலே துரத்தி கொண்டு வருகின்றீரம்மா?
அடே பைத்தியக்காரி, உன் கைத்திருந்த மகிமை வாய்ந்த அந்த மாலை எங்கே எங்க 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 எங்க?
அம்மா
எங்க எங்கடி
அம்மா, இந்த மாலை என் கைத்திலிருந்து அகற்றி விட்டதுனா இந்த பாவி.
மாலை கைட்டினாய், நீ உயிர் பிரிந்தாய், எனக்கோ பசி. வாடி வா, உன்னை விட போறது கிடையாது.
அம்மா தாயி, அம்மா நான் இறந்து விட்டேனா?
ஏய், உன்னை விட போறது கிடையாது. வாடியா வா, வாடியா வா, ஏய் வா, உன்னை விட போறது கிடையாது.
அம்மா வேண்டாம்மா, நான் சொல்ல அம்மா அம்மா வேண்டாம்மா, வேண்டாம்மா,
விட்டு விடை நானடி,
விட்டு விடு நானடி,
அம்மா
விட்டு விடு நானடி,
நான் இறந்து விட்டேனா?
விட்டு விடை நானடி, உன்னை குத்தி பேரடி. விட்டு விடை நானடி, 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 நானடி. டேய், நீ செத்து போன உடல், எனக்கு பசி. வாரியா வா வா வாடி.
வேண்டாமா அம்மா, வேண்டாமா, வேண்டாமா அம்மா.
ஆ ஆ
இந்த பாவி மரகத மாலையை கட்டியதும் இந்த பாவி உடலை விட்டு உயிர் பிரிந்து நான் இறந்து விட்டேனா?
உன்னதா உயிர் பிரிந்து விட்டாய்.
என்று உன்னுடைய கரம் பட்டதோ மீண்டும் எனக்கு உயிர் வந்து விட்டதா அம்மா? அப்படி என்றால் இப்போது என் நாடு சென்று என்னுடைய மாமாவை பார்க்க வேண்டும். என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை பார்க்க வேண்டும் அம்மா.
அடே மாலா, பிறப்பு இருந்தால் நிச்சயமாக இறப்பம் இருக்கும். அப்படி இருக்கும் போது நீயோ இறந்து விட்டாய். இந்த துறனே உனக்கு சொந்த பந்தம் உனக்கு ஈச்சல் செய்து நாட்டுக்கு சென்று விட்டார்கள். அப்படி இருக்கும் போது நீ இறந்து போன பின்னும் வீட்டுக்கு சென்றால் இந்த நாட்டு மக்கள் உன்னை பார்த்து சிரிப்பார்கள், நகைப்பார்கள். அப்படி இருக்கும் போது சத்த பிழவில் செல்லலாமா, செல்லுமா, நடக்குமா, அடுக்குமா? மாலா, சத்த பிடவில் செல்லுமா?
செத்த பிடம் வீடு செல்லுமா? அடி செத்தா பிடம், நீ செத்தா பிடம், அடி செத்தா பிடம், அடி செத்த பிடம் வீடு செல்லுமா? உன் சித்திர சமண வெல்லுமா வெல்லுமா?
தமிழ செல்லுமா?
பாரடி பாரடி பதைக்க வாட்டுவேன்.
அடி உன்னை புதைக்க மாட்டுவேன். நீயோ இறந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது இந்த தாய்க்கும் பசி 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 உன்னை விட போது கிடையாது. அகோரமான பசி பசி பசி, அகோர பசி எனக்கடி,
அம்மா, அம்மா,
அகோர பசி எனக்கடி,
அகோர பசி எனக்கடி,
அகோர பசி எனக்கடி, உன்னை அடித்து பிடித்து பேரடி.
அகோர பசி எனக்கடி எனக்கடி எனக்கடி.
அம்மா, தாயி,
கத்தி கதாரி என் மனம் எனக்கு போது கிடையாது. எனக்கு பசி பசிடி மாலா கத்துகின்றாய், கதறுகின்றாய்.
அம்மா அம்மா
உன் கணவரோடு நீ ஒண்ணு தரும் என்று என்னிடம் கேட்கின்றாய்.
அம்மா, இந்த சுட்ட பிடித்து உன்னை போகின்றேன், பசி பசி என்று ஓடி வருகின்றாயே தாயே.
ஆ கத்தி
அம்மா,
ஆ
அங்காளம்மா தாயே, உன் முகத்தை நீ காட்டி உன்னாலே பாடுகின்றேன் தமிழ் திருப்பாட்டி. காத்திடுவாய் தேவி, உன்னை கரம் கும்பிட்டேன் தேவி. காத்திடுவாய் தேவி, உன்னை கரம்.
ஓய் பாலா, ஓடாத ஓடாத பாலா.
அங்காளம்மா தாயே,
முகத்தை நீ காட்டு
உன்னால பாடுகிறேன் தமிழ்
தமிழ் திருப்பாட்டு.
காத்திடுவாய் தாயே, நான் கரங்குவித்தேன் சேயே.
உன்னை கரம் கும்பிட்டோம்.
காத்திடுவாய் தாயே, நான்
தா தா அம்மா.
கற்பூர ஏற்றி வைத்தோம், தேங்காய உடைத்து வைத்தோம்.
கற்பூரம் ஏற்றி வைத்தோம், தேங்காயை உடைத்து வைத்தோம்.
கற்பூர ஏற்றி வைத்தோம், தேங்காய உடைத்து வைத்தோம். கண்ணனும் அண்ணன்,
கண்ணனும் அண்ணன் அவன் காப்பதிலே மன்னன்.
கண்ணன் உந்தன் அண்ணன்
அவன் காப்பதிலே மன்னன்.
கண்ணனும் அண்ணன்
அம்மா, காப்பதிலே மன்னன்.
அவன் காப்பதிலே மன்னன்.
அங்காளம்மா தாயே உன் முகத்தை நீ காட்டு.
கோவிந்தா
பாடுகிற தமிழ் திருப்பாட்டு.
கோவிந்தா
பூவாடக்காரி இப்பொழுது வெளிய வாடி.
அம்மா
மாலா, உன் கணவரோட சேர்த்திருக்கும் என்றால் நான் எதை கேட்டாலும் நீ தருவாய் என்று இந்த அங்காளிடம் சத்தியம் செய்ய வேண்டாம்.
அம்மா, தொட்டி தாலி கட்டிய கணவரோடு நான் ஒன்றாக சேர வேண்டும் என்பதற்காக நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருவேன் என்று சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டுமா? அம்மா, நான் யாரம்மா? ஒரு சாதாரண ஒரு மானிட பெண்ணம்மா. நீங்கள் யாரம்மா? அம்மா, எங்களுக்கு ஒரு குறை என்றால் உங்களை தான் நாடி ஓடி வருகின்றோம். ஆனால் இந்த சாதாரண ஒரு ஏழையிடத்தில் சத்தியத்தை கேட்கின்றீர்களே அம்மா, என்னிடத்தில் என்னமா இருக்க போகின்றது? இருந்தாலும் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருவேன்.
ஓ
ஓ மயான காளி.